பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்க மேல ரொம்ப பிரியமைத்து இன்றைக்கும் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். இந்த காலையில் உங்களோடு பேசினார்ல, நீங்க காத்திருந்து ஜெபிக்கும் போது ஜெபிக்கலையா? தானே ஜெபிக்க சொன்னல, காலையில் எழுந்தோன்னா முதலாவது ஆண்டவரோடு பேசுங்க, வசனத்தை வாசிங்கன்னு சொன்னல. அப்ப தினம் காலையில் எழுந்த உடனே முதல்ல தேவசுக்கு தான் அந்த முதல் மணி நேரத்தை நீங்க கொடுக்கணும். ஆண்டவரோட தனித்திருந்து வசனத்தை வாசித்து தியானித்து ஜெபிச்சிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதும் அவருடைய கிருபை உங்களோடு கூட இருக்கும். ஏன்னா வேதத்தை ஆராய்ந்து பார்த்தா அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னி முதல்ல சங்கீதத்தில் இருக்குல்ல. இந்த இடம் பார்த்தீங்களா, இதுக்கு வேதாகம ஆராய்ச்சி மையம், பைபிள் ரிசர்ச் சென்டர் இந்த இடத்துல வைத்திருக்கிறோம். இந்த சென்டர்ல என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, அப்போதைக்கு அப்போது வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிற கூட்டம் நடக்கும், பைபிள் ஸ்டடி நடக்கும். ஒவ்வொரு தலைப்புல நடக்கும். வேதத்தில் உள்ள முக்கியமான தலைப்புகள், அதுல வந்து அபிஷேகம், வரங்கள், விசுவாசம், குடும்பம், கள்ளோபதேசம் என்ன, என்னெல்லாம் நடக்கிறது, இந்த மாதிரி பல வேத ஆராய்ச்சி கூட்டங்கள் நடக்கும். அப்போதைக்கு அப்போது ஒவ்வொரு தலைப்புல பல தேவ மனிதர்கள் வந்து இந்த இடத்துல டீச் பண்ணுவாங்க. அதுக்காகத்தான் இந்த இடத்தை தேவனுடைய கூடாரத்துல ஒரு பகுதியில் இது அமைந்திருக்கிறது. நீங்க வந்து அதை பார்க்க முடியும். சரி, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வார்த்தை வைத்திருக்கிறார். ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? உபாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் உன்னை சிறந்திருக்கும்படிக்கு நான் செய்வேன். உன்னை சிறந்திருக்கும்படிக்கு நான் செய்வேன். புகழ்ச்சி, கீர்த்தி, மகிமையில. நீங்க படிக்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா எல்லாரும் புகழுவாங்கல்ல, ஓ இந்த பிள்ளை தான் ஃபர்ஸ்ட் மார்க், இந்த தம்பி தான் ஃபர்ஸ்ட் மார்க்கு அப்படின்னு சொல்லி. மாவட்ட அளவுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிட்டீங்கன்னா கலெக்டர் வரைக்கும் போயிடும். இந்த தம்பி தான் நம்முடைய மாவட்டத்திலே முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறார், இந்த பெண் பிள்ளை தான் முதல் மதிப்பெண் எடுத்திருக்க. புகழ்ச்சி, ஒரு கீர்த்தி. பேப்பர்ல எல்லாம் படம் வரும், எல்லாரும் பேசுவாங்க, டிவில எல்லாம் சொல்லுவாங்க இல்ல. மாநிலத்திலேயே முதல் மார்க் எடுத்துட்டா அந்த புகழ்ச்சி என்ன முதலமைச்சர் வரைக்கும் போயிடும். கூப்பிடுவாங்க, பாராட்டுவாங்க, கிஃப்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அதை பார்க்கும்போது, ஓ எனக்கும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம்ல. ஆண்டவர் அப்படிதான் உங்களை மா இருக்க விரும்புகிறார். புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ண விரும்புகிறார். ஆனா அப்படி இல்லையே.
படிக்கிற இடத்துல போராட்டம் பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல போராட்டம் பிரச்சனை. வேலையில நீங்க சாதிச்சிட்டீங்கன்னு வைங்க, எல்லாரையும் கூப்பிட்டு கை தட்டுவாங்களே, வாழ்த்துவாங்க, இவங்க தான் அந்த ஸ்பெஷலா இதை கண்டுபிடிச்சிருக்காங்க, இதை சால்வ் பண்ணிருக்காங்க, ஒரு புகழ்ச்சி உண்டாகுது இல்லை. அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே நீங்க சிறந்து விளங்கினா அங்கே புகழ்ச்சி வரும். ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை சிறந்திருக்க பண்ணுவேன், சிறப்பாக செய்ய நான் உனக்கு உதவி செய்வேன். நீங்க என்ன காரியம் செய்தாலும் அதுல ஒரு சிறப்பு இருக்கும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பாராம். நீங்க படிப்புனா படிப்புல சிறந்திருப்பீங்க, வேலை செய்றீங்கன்னா வேலையில சிறந்திருப்பீங்க, அங்க உள்ள நிர்வாகம் உங்களை பாராட்டும், இவங்க பெஸ்ட் அப்படின்னு சொல்லி. பிஸ்னஸ் செய்றீங்கன்னா பிஸ்னஸ்ல சிறந்திருக்க பண்ணுவார். அப்போ நீங்க என்ன பண்ணினாலும், ஒரு விவசாயம் பண்ணின்னு வைங்க, அது தேவன் சிறப்பா ஆசீர்வதித்து சிறந்திருக்க பண்ணுவார். அப்ப அதுதான் தேவனுடைய விருப்பம். உங்களை எல்லா விதத்திலும் புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணணும். அப்படி ஆண்டவர் விரும்புகிறார். ஆமா, நீங்க அது விரும்பணும்ல. ஜஸ்ட் பாஸ் ஆனா போதும் எனக்கு, ஏதோ படிக்கிறோம் அவ்வளவுதான், சொல்றாங்க படிக்கிறோம், மார்க் எடுக்கிறோம், ஏதோ வேலைக்கு போறோம் வர்றோம் அவ்வளவுதான். அதை பெஸ்டா செய்யணும், சிறந்திருக்கணும், அதுல வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்ற நினைப்பே நிறைய பேருக்கு இல்லை. அதானே உங்க பிரச்சனை. அப்ப நீங்க மனதுல அதை விரும்பணும். ஆண்டவரே, நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, என்னை சிறந்திருக்கிற பண்ணுவேன், புகழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லி இருக்கிறீங்க, அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுங்க. அப்ப நீங்க ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். எப்படிங்க உங்களுக்கு இந்த வெற்றி, எப்படிங்க இப்படி ஒரு சிறப்பு, எப்படிங்க உங்களுக்கு இந்த ஞானம்னா இயேசு எனக்கு தந்திருக்கிறார், அவரை மகிமைப்படுத்தலாம்ல. அதுக்காகத்தான் ஆண்டவர் உங்களை சிறந்திருக்க பண்ண விரும்புகிறார். இப்ப விரும்புறீங்களா? அப்ப ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்றீங்களா, ஆண்டவரே புகழ்ச்சியிலும் கீர்த்தியிலும் மகிமையிலும் சிறந்திருக்க பண்ணுவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, நான் அதை விசுவாசிக்கிறேன். நான் இருக்கிற இடத்துல என்னை சிறந்திருக்க பண்ணுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அந்த சிறப்பை கட்டளையிடுகிற இயேசுவுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.